ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து போட்டிட்டா இருக்கும். ஜானகியும் மாயாவும் வந்து அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. கதிரை பார்த்தோன்னே என்னடா கார்த்தியை பிடிக்கிற மாதிரி போயிட்டியாமே. ஆமாம் அத்தை, பிடிச்சிருந்தா நம்ம எல்லா பிரச்சனையிலேருந்து வெளில வந்திருக்கலாம். ஆனால் என்ன பண்ணுறது, குருவரன் வரத்துக்குள்ளே வந்து அவன் தான் ஓடி போயிட்டான். இன்னொரு வாட்டி வந்து ஜானகி வந்து பாட்டப்பட வைக்க வேணாம், ஏன்னா அவன் தனாவை பழி வாங்குவேங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். இவங்களை எதுக்கு மனசு வந்து கஷ்டப்படுற மாதிரி இப்போ சொல்லிக்கிட்டு அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது கார்த்தி எதுவும் உங்ககிட்ட சொன்னானா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவனை நான் பேசவே விடலை, அவனை செம்மையாக வந்து அடிக்கு மேலே அடிச்சுக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. கதிர் ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறாங்கன்னு மாயாவுக்கு நல்லாவே தெரியுது. அப்படி அவன் என்ன சொல்லியிருப்பான் தான் நமக்கே தெரியுங்கிற மாதிரி மாயா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தனா மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. பார்த்தா அவங்க கொலுசை வந்து தொலைச்சிட்றாங்க. எங்கே இருக்குது ஏது இருக்குன்னு ரூம் ஃபுல்லாக வந்து தேடு தேடுன்னு தேடுறாங்க. கதிர் மாட்டுக்கும் இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. என்னது தனா வந்து தேடுறா, ஒன்றும் புரியலையே, என்ன தேடுறான்னு சொல்லி கேட்டாலும் நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கும்போது பாட்டிக்கிட்ட முதல்ல கேட்போன்னு சொல்லி, பாட்டி என்னோடய கொலுசுவை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. என்னது கொலுசா, ஏண்டி காலில் போட்டிருந்தா ரூமில் எதுவும் விழுந்திருக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது, ஓ கொலுசு தான் காணுமா, அது எங்கே விழுந்திருக்குன்னு அவள் எங்கெங்கெல்லாம் போனான்னு தெரிஞ்சாதான் நமக்கு அதை தேடுறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம பொண்டாட்டி எங்கே போகிறான்னு நமக்கு கூட தெரியறதில்ல. ஏன்னா நம்ம ரெண்டு பேர் பேசிக்கிட்டே வந்து பல நாளாக ஆச்சு, என்னதான் அவன் ஏற்றுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கதிர், ஏமா வேற வாங்கிக்கலாமா, இதெல்லாம் ஒரு விஷயமானு ரகுராம் வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை, எனக்கு அந்த கொலுசு தான் வேணும், ஏன்னா அது நீங்கள் எனக்கு பர்த்டேக்காக வந்து ப்ரெசென்ட் பண்ணது. ஏன்பா என் அப்பா வாங்கி கொடுத்த கொலுசை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், ரூமில் எதுவும் இருக்கான்னு பாருமா, நான் தானே உன்னோட அப்பா, நான் நாளைக்கு இன்னொரு கொலுசு வந்து உனக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். ஏன்பா நீங்கள் தங்க சங்கிலியே வாங்கி கொடுத்தாலும் எனக்கு தேவையில்ல, எனக்கு அதே கொலுசு தான் வேணும், அதே கொலுசு தான் வேணுமா. அடம் பிடிக்கலாம் தானா, ஆனால் இந்த வயசில் அடம் பிடிக்கிறதுலாம் எனக்கு சிரிப்பு சிரிப்பாக தான் வருது. என்னப்பா என்னோடய ஃபீலிங்கே வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க, அது அவர் வாங்கி கொடுத்தது, அதெல்லாம் முடியாது, எனக்கு அதுதான் வேணும். ஐயோ சரிம்மா எங்கே தொலைச்ச அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் இந்தந்த இடத்துக்குலாம் வந்து போனேங்கிற மாதிரி பெரிய லிஸ்ட்டே வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து ஓ அப்போனா எங்கெங்கே இருக்குங்கிற விஷயம்லாம் நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாயை விரித்து போட்டு தூங்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. தனா தூங்கினதுக்கப்புறமேட்டுக்கு வெளியில் போயிட்டு அந்த கொலுசை கண்டுபிடிக்காமல் விடக்கூடாதுங்கிற மட்டும் கதிர் வந்து தெள்ள தெளிவாக வந்து யோசிக்கிறாங்க. அப்படியே கேஷுவலாக வந்து தனா மாட்டுக்கும் தூங்குறாங்க. வீட்டில் எங்கே இருக்குன்னே தெரியலையே, நமக்குன்னு யார் இருக்கா, கொலுசெல்லாம் கண்டுபிடிச்சி கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லும்போது, அப்பாடா கால் நீட்டிட்டு தூங்குனா எவ்வளோ சுகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. என்னது பொண்டாட்டிக்காக கொலுசை காணும்னு சொல்லிகிட்டு இருக்கோம், தேடி கண்டுபிடிச்சி கொடுப்போன்னு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா, இவனுக்கு என்னங்கிற மாதிரி தூங்குறானே, இவன்கிட்ட நம்ம ரொம்ப எதிர்பார்க்குறோமோ அப்படின்னு சொல்லி தனா மட்டுக்கும் கியூட்டாக அழகாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. தனா மட்டுக்கும் அசந்து தூங்குறாங்க.
தனா தூங்கிட்டாங்கங்கிறத விஷயத்தை மட்டும் கதிர் தெரிஞ்சுக்கிட்டோன்னே வெளியில் வேக வேகமாக போகிறாங்க. டார்ச் லைட் வந்து எடுத்துக்கிட்டாங்க. இருக்கிற எல்லா இடத்துலையும் வந்து டார்ச் லைட் அடித்து பார்த்து இங்கேயும் அங்கேயும் தேடி கஷ்டப்பட்டு எல்லாட்டையும் வந்து விசாரித்து அப்படியே அந்த கொலுசை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்பாடா தனா வந்து ரொம்ப சந்தோஷப்படுவான்னு சொல்லிட்டு தனா காலில் மாட்டி விடுவோமா, அப்பா இவகிட்ட அடி வாங்கினது இன்னமும் நமக்கு ஞாபகம் இருக்குது. அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் விளாடக்கூடாது, இவளுக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோங்கிற விஷயம் மட்டும் தெரியவே கூடாது அப்படின்னு யோசிக்கும் போது என்ன பண்ணலாம், கட்டில் கீழே வச்சிடலான்னு சொல்லிட்டு அப்படி வந்து கட்டில் கீழே வந்து வச்சிடுறாங்க. தனா எப்படி இருந்தாலும் வந்து நடந்து போகிறப்ப கொலுசு மேலே நிற்பாங்க, கண்டிப்பாக வந்து கண்டுபிடிச்சிருவாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு கதிர் மாட்டுக்கு நல்லா அசந்து வந்து தூங்குறாங்க. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக வந்து தூங்காமல் கொலுசை தேடிக்கிட்டே இருந்தனால அவங்க மட்டும் இருக்காங்க. அப்படியே வந்து தனா வந்து எந்திரிச்சோன்னே அப்படியே எட்டி பார்க்குறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து கொலுசை வந்து மிதிச்சிடுவான்னு சொன்னோன்னே உள்ளே வெளியே உள்ளே வெளியே 4-5 வாட்டி வந்து போயிட்டு போயிட்டு வராங்க. கடைசியாக அந்த கொலுசு மேலே வந்து காலடி வச்சோன்னே வந்து சூப்பராக வந்து புரிஞ்சிருச்சு தனாக்கு, கொலுசு கண்டுபிடிச்சாச்சு, அப்பா கிட்ட முதல்ல போய் ஓடி போய் சொல்லணும்னு சொல்லி தனா என்னம்மா இவ்வளோ சந்தோஷமாக இருக்கு அப்படின்னு சொல்லும்போது கதிர் இது எல்லாத்தையும் வந்து ரூம்லேருந்து உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கொலுசு கண்டுபிடிச்சிட்டேன்ப்பா, எங்கே இருந்துச்சு? கட்டில் கடியில் இருந்துச்சுப்பா, இதை நான் சரியாக வந்து கவனிக்கலை போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம பத்மா இருக்காங்களே அவங்க வந்து கோலம் போட்டுட்டு இருக்காங்க. யாரோ ஒருத்தர் ஒரு பையன் வந்து நியூஸ் பேப்பர் வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வரப்ப கதிரை பற்றி உங்களுக்கு தெரியுமா, நைட்டெல்லாம் ஒரு பொருளை வந்து தேடிட்டு இருந்தார், அது என்ன பொருள்னு சரியாக தெரியல, ஆனால் இந்தந்த இடத்துலலாம் வந்து தேடினாங்க. ஓ மாப்பிள்ளை தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரா, இது நமக்கு தெரியாமையே போச்சேன்னு சொல்லி தனா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. கதிர் என் மேலே அம்புட்டு பாசமாக தான் இருக்கானா, நம்ம நைட்டு புலம்புனது எல்லா விஷயத்தையும் வந்து கேட்டிருக்கான், இன்னொன்று அவன் முன்னாடியே வந்து முடிவு பண்ணிட்டான் போல இருக்கு இந்த கொலுசை வந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, நம்ம ஹஸ்பண்ட் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி தான் நடந்துக்கிறாப்புல, அதுவும் அப்பா வாங்கி கொடுத்தா கொலுசை கதிரை யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது. சரி வா நம்ம மாட்டுக்கும் கதிரோட ரொமான்ஸ் பண்ண போவோம்னு சொல்லிட்டு மாடிக்கு மாட்டுக்கும் போகிறாங்க. அந்த இடத்துல கொலுசு எப்படி மாட்டுறதுனே தெரியலையே, சரியாக வந்து காலில் வந்து மாட்டியே விட மாட்டேங்கிறாங்களே, எனக்குன்னு யார் இருக்கா கொலுசெல்லாம் வந்து காலில் வந்து மாட்டி விடுறதுக்கு அப்படின்னு சொல்லி தனா மாட்டுக்கும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எதுக்குப்பா நமக்கு வம்பு, உன்னை கூப்பிட்டாலா கதிரு, நீ எதுக்குடா வந்து ஆர்வமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்க, நமக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தமே இல்லைடா, பேசாமல் வந்து தூங்குடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன ஈஸியாக வந்து மாட்டலாமே, எதுக்கு உனக்கு இந்த பிரச்சனை, உங்கள் அப்பா கிட்ட வந்து கேளு, இல்லை அம்மா கிட்ட போய் கேளு, அதான் வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் நீ எதுக்குடா இருக்க, பக்கத்தில் தானே இருக்க, இதை விட உனக்கு என்ன பெரிய வேலை, காலில் வந்து கொலுசை வந்து போட்டு விடணுன்னே காலில் வந்து கொலுசை வந்து மாட்டி விட்டுட்டு இருக்காங்க. சீக்கிரம் சீக்கிரமாக நம்ம கதிர் அந்த இடத்துல உடனே வந்து கதிரை பார்த்து வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. கதிர் வந்து மேலே பார்த்தோன்னே வந்து அவங்க வேற எங்கேயோ பார்க்குற மாதிரி வந்து நடிக்கிறாங்க. மனசுக்குள்ளே வந்து அவ்வளோ வந்து சிரிப்பாக வந்து இருக்குது நம்ம தனாக்கு. வெளியில் வந்து காட்டிக்காமல் அந்த இடத்துல அப்படியே நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம தனா வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சரி நம்ம மாட்டுக்கும் கோயிலுக்கு போவோம்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வராங்க. கோயிலுக்கு போவோங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம மாயாலேருந்து எல்லாரும் சரி தனா ரொம்ப சந்தோஷமாக இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது என் பையன் வரப்போகிறான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம பத்மா என் பையன் வந்தான்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான், ஒன்னெல்லாம் வந்து இந்த வீட்டிலே தங்க விட மாட்டான். அப்படியா அத்தை, சீனு வரப்போகிறாங்கிற விஷயம்லாம் எனக்கு முன்னாடியே தெரியும். ஏன்னா தினம் தினம் வந்து என்னை தூங்கவே விட மாட்டேங்கிறான், ஃபோனில் வந்து மணிக்கணக்காக வந்து பேசிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது ஆமாம்மா என் பையனை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி மணி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அவன் உன்னை பார்க்க முடியல பேச முடியலன்னு சொல்லி வருத்தப்பட்டு பேசிக்கிட்டே இருந்தாம்மா. அப்படியா மாமா அப்படின்னு சொல்லும்போது சும்மாமா இவளுக்காக, ஆமாம்மா உண்மைதான் உண்மைதான் அப்படின்னு சொல்லி பத்மா பார்த்தோன்னே மாற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நீங்கள் வேணால் பாருங்கள், உங்ககிட்ட நான் போட்ட சவாலை வந்து எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. மாதம் வேணால் ஓடி இருக்கலாம், ஆனால் கூடிய சீக்கிரம் வந்து நான் உங்களுக்கு வாரிசு கொடுக்காம விட மாட்டேங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாயா நினச்சிக்க நினச்சிக்க எப்படி இருந்தாலும் அவன் சீனு என்னோட பையன் வரது உறுதி தான், ஆனால் அதே மாதிரி வந்து உன் கூட பேசவே நான் விட மாட்டேன், பார்த்துக்கலாம் அத்தை, போட்டியில் ஜெயிக்க போகிறது நீங்களா இல்லை நானானு பொறுத்திருந்து பார்ப்போங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம மாயா கேஷுவலாக வந்து வெளியில் வந்து போகிறாங்க. தனா வந்து கோயிலுக்கு போகலான்னு. அப்பன்னு பார்த்து ஏ கதிர் வீட்டில் தான் இருக்கானா, சார் வீட்டில் இருக்கிறப்ப நம்ம நடந்தெல்லாம் போகக்கூடாது, என்ன பண்ணலாம், சார் வெளியில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டே இருக்கிறப்ப நம்ம மாட்டுக்கு கோயிலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகலான் இருக்கிறப்ப கார்த்தி இங்கே தான் இருக்கான், ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டே தான் இருப்பான், தயவு செஞ்சு அமைதியாரு, எங்கேயும் போகாத, பிரச்சனையாயிடும். கார்த்தி வந்து மாட்டிக்கிற வரைக்குமாவது நீ கொஞ்சம் அமைதியாக இருந்தால் எல்லாத்துக்கும் நல்லது. எனக்கு என்னப்பா தைரியம் இல்லைன்னு நினச்சியா, எனக்கெல்லாம் தைரியம் வந்து நிறையாவே இருக்குது, நான் போக தான் செய்வேன். அவனுக்காக நான் வந்து வீட்டிலே உட்காந்துக்கிட்டு இருக்க முடியுமா? என்னால் முடியாது. உனக்கு அவ்வளோ அக்கறையாக இருந்துச்சுன்னா நீ என்னை கூட்டிகிட்டு போனோன்னே அப்படியே வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்து போகிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஏதோ ஏதோ பிரச்சனையெல்லாம் ஆகுது. கதிர் மாட்டுக்கு நல்லா அசந்து வந்து தூங்குறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம தனா வந்து கதிரை கூட்டிகிட்டு வேக வேகமாக ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.